அருள்வழியாக பிள்ளை இல்லை.
ஆ இல்லை பிள்ளை.
அதனால் இந்த நாகராஜ மன்னன் தவம் இருக்க வேண்டும்.
ஆ வேணும் என்று
ஆண்டவன் அருளால் தான் நம்மளுக்கு முதல்ல இந்த சந்தானம் கிடைக்கும் என்பதாக நினைத்து தலையை மொட்டை அடித்தான்.
நினைத்து நினைத்து ஆமா
கழுத்திலே ருத்ராட்ச மாலைகள் அணிந்தான்.
இதே மாதிரி போட்டுட்டான்.
திருநீர் காப்பணிந்து வருகிறான் ஐயா தவம் இருக்க.
எங்க எங்கே வருகிறான்?
எங்கே வருகிறான் நாகராஜ மன்னன்?
எங்கே?
பனையால் இடத்திலே செங்கோலை கையிலை கொடுத்தான். அம்மா, நான் ஆண்டவனை நோக்கி ஈராறு பனிரெண்டு வருட காலம் தவம் இருக்க போறேன் அம்மா.
எம்மா ஏ அம்மா, ராமராஜ் தவம் இருக்க போகிறேன் ஒரு குழந்தைக்காக வேண்டி.
அதனாலே நீ இந்த நாட்டிலே இருந்து அரசாட்சி செய் என்பதாக சொல்லி இந்த நாகராஜன் எங்கே வர்றான் ஐயா?
ஆ ஒப்படைத்து நாட்டை ஒப்படைத்து எங்கே
ஆண்டாளரமோ இல்லாதே
இல்லாத
ஏ ஆலரமோ இல்லாதே இல்லாதே ஏ வனத்தை தேடி வர்றான் ஐயா.
இல்லாத இல்லாத இல்லாத
இல்லாதே
காட்டு தேடி வாரானையா.
நல்ல பெருகும் அங்கே திசையா
நாடு நாடி
நாகராஜே வாரானே வாரானே அவருக்கு
வாரானே வாரானே வாரானே
வாரானே.
அவனுக்கு வேணுமென்று
அந்த நகலோக பெட்டனத்திலே அழைக்கிறோம் பாறை விட்டு மற்ற நல்ல திருக்கடலில் யாரொருவர் இல்லாத அந்த அத்துவான சோலை நாடி வருவான நாகராஜை அவன் தவமருக்க சித்தமான தவமருக்க சித்தமான ஈஸ்வரனை மனதிலே எண்ணி
தவமிருக்க சுத்தமான தவமிருக்க சுத்தமான
ஓ ஈசனார மனதிலே எண்ணி ஈசனை மனதிலே எண்ணி ஆள் அறமில்லாத அத்துவான கானகம்
கானகம் வருகிறா
கீழ் பெருகும் வீழ்ந்திசை இழந்தமோ பூக்கடல்.
வருகிறா வருகிறா.
அந்த கடலை நாடி வருகிறான் இல்லையா?
ஆ நாகராஜ மன்னன்
என்ன செய்தான் ஐயா? அங்காணி கொண்டு தனமொழி
பழமொழி
சந்தனத்தாய் கோலமிட்டு
சந்தனத்தால் கோலமிட்டு
அந்த ஓலமிட்டே வாசலிலே
ஓலமிட்ட வாசல்
ஒரு குலவாலே கமுக நாடி
ஒரு குறவால கமது நாட்டி
ஒரு ஆம பலகே போடுவான
ஒரு ஆமை நல்ல பலகை போட்டு
ஆம பலகே மீததிலே
ஆமை பலகை மேலையிலே
ஒரு அழகான மாத்துருக்கி
அழகான மாத்திருக்கு
அந்த மாட்டுக்கு மேலையோ ஒரு செப்பு நிற குடத்தை வைத்தான். செப்பு நிற குடத்து மேலே ஒரு செவ்வழனி தேங்காய் வைத்தான். அந்த செவ்வழனி தேங்காய் மேலே ஒரு கோழி முட்டை பந்து வைத்தான். கோழி முட்டை பந்து மேலே கொட்டப்பாக்க வைப்பான். கொட்டப்பாக்கு மேலே கொடி மிளக வைப்பான். கொடி மிளகு மேலே கடுக வைத்தான். ஏழு சிறு கடுகு மேலே ஒரு சுவரொளி போய் சுவரொளி பூமே ஒரு செப்பொழியை நிறுத்துவானா. அது செப்பொழி மேலே எல்லோ பூசி முனையிலே ஒரு முனையிலே ஒரு உச்சம் தலையில மறுகாலுமாக
ஊசி மனமே ஒரு கால, ஊசி மனமே ஒரு கால.
உச்சம் தலைமேல மறுகால பூஜி முனையிலே ஒரு கால்
உச்சம் தலைகீழும் காலும் மெழுவானுக்கிறார்,
கண்ணை மூடினான்.
கரங்களை ஏந்துகிறார்,
ரெண்டு கையை தூக்கி எங்க வைத்தான்?
சிவநாமத்தை சொல்கிறார்.
நம்ம அடைக்கல வைத்தார ஒரு ஊர்ல
ஆ அந்த மாதிரி
துந்துரும வெறியில வச்சுட்டு கோலமா அள்ளி பூசியாச்சு
ஈசனே சிவகாமி நேசனே எனையா தில்லைவாழ் நடராஜனே.
என்று அழகாகவே ஆண்டவன் நாம மாறாமல் ஆண்டவனையே வணங்கினான்.
சிவநாமத்தையே சொல்லிக்கிட்டே
எப்படி வணங்கினான் ஐயா?
எப்படி
அவன் அருகேரா இவனே என்று சிவனே என்று
சிவனே என்று
ஆண்டவனே நினைப்பான் நினைப்பான்.
அரகரா சிவனே என்று சிவனே என்று
ஆண்டவனே நினைப்பான் நினைப்பான்.
ஐயா இவனே நல்ல இவனே என்று சிவனே என்று
சிவனே என்று
அந்த சிவனாரே நினைப்பானா நினைப்பானா
சிவனே சிவனே என்று
ஐயா சிவனே என்று
சிவனே உரைப்பானா உரைப்பானா.
இவனை பன்னிரண்டு வருடங்காலம் அந்த நாகமுடி அரச மன்னே செய்யாமல் அடிக்கின்ற காற்றை தானே ஆகாரமா புஜிப்பாய் அந்த பெய்ய மலை நீரே ஆயத்தாக தத்தணிப்பாய். இப்படி பன்னிரண்டு
வருட காலம்
வருட காலம் அவன் பழம் வாரான் ஐயா.
பன்னிரண்டு வருட காலம்
ஏ வருட காலம்
பாரதம் செய்து வாரா. ஏ
அப்படி பன்னிரண்டு வருட காலம் தவம் இருக்கிற நேரம் அவனுக்கு என்ன நடக்கிறது ஐயா?
நேரம்
அங்கங்களெல்லாம் மாறுகிறது.
ஆ, எப்படி ஆகிறது?
ஆடாமல் அசையாமல் பன்னிரண்டு வருட காலம் தவம் இருந்தான் இல்லையா?
ஆ, இருந்த காலம்
இந்த நாகராஜனுடைய அங்கம் மாறுகிறது.
எப்படி எப்படி மாறுகிறது?
எப்படி மாறுகிறது ஐயா?
எப்படி?
அந்த பல்கள் எல்லாம் பாசி பெற்றே,
பாசி
ரோமங்களெல்லாம் சடைகள் பின்னே,
ரோமமெல்லாம் சடைகள் பின்னே,
கால்வாட்டில் முளைத்த மரம்,
கால்வாட்டில் முளைத்த மரம்,
தலமாட்டிலே பூச்சொரிய,
தலமாட்டில் பூச்சொரிய,
தலமாட்டிலே முளைத்த மரம்,
தலமாட்டில் முளைத்த மரம்,
கால்மாட்டில் பூச்சொரிய,
கால்மாட்டில் பூச்சொரிய,
கட்டரும்போ சித்தரும்போ
கட்டரும்போ சித்தரும்போ
அழகில் அதுக்குள்ளே அடையிருக்கு,
காலுக்குள்ளே அடையிருக்கு.
ஐந்து தலை நாகம் வந்து நாகம் வந்து அவை சிறகியிலே குடியிருக்கு.
ஐந்து தலையிலே நாகம் வந்து
நாகம் பதிமூன்றாம் வருடத்திலே நாகராஜன் செய்ததோ தவமானது ஈடேறி அது ஆதிவள்ளி கையிலை நோக்கி தவமானது வருவதையோ செய்ததொரு தவம்தானே கைலாசம் வந்தல்லவா ஆடாத கையிலையெல்லாம் ஆடாத கையிலையெல்லாம் ஆடுதையா தவத்தாலே
ஆடாத கையிலையெல்லாம் கையிலையெல்லாம்
ஏ தவத்தாலே ஆடுதையா ஆடாத கைலாச மாமலையே ஆடுகிறது,
அசைகிறது.
இவன் செய்த நாகராஜன் செய்த தவத்தாலே ஆடுகிறது,
ஆடுகிறது, அசைகிறது,
அக்னி சோலையாக வீசுகிறது.
ஆமா,
இதை கண்ணாலே கே காதால் கே கண்ணால் பார்த்தாய் பார்த்தால் அம்பி பார்வதி
என்ன சொல்லுகிறா?
ஐயா ஆண்டவா, ஒரு நாளும் இப்படி ஆடாத கைலாச மாமலை ஏன் ஆடுகிறது, எதற்கு ஆடுகிறது, இப்படி அக்னி சோலையாக வீசுவதனுடைய விவரங்கள் என்ன என்பதாக கேட்க உடனே ஆண்டவன் சொன்னான், அம்மா பார்வதி, என்னை நாடி எவனோ ஒருவன் தவம் இருந்து வருகிறான்.
பகவான், ஆ இன்றைய தினம் தெரியவில்லையே, என்ன கேட்ட வேளை ஏ பார்வதி, ஈராறு பன்னிரண்டு வருடம் வருகிறார்,
அவனது தாவமானது இடறிதான் இந்த ஆடாத கைலாச மாமலையெல்லாம் ஆடுகிறது என்று சொன்னதுதான் தோஷம்.
அசைகிறது அம்மா
பார்த்தால் பார்வதி சொன்னால், ஐயா சிவனே, அப்பேற்பட்ட தவசிநாதனை இனிமேலும் நீங்கள் சோதிக்கலாகாது, அவனுக்கு வேணுங்கிற வரத்தை நீங்கள் அள்ளி கொடுக்கணும் என்பதாக சொல்ல, அப்பேற்பட்ட தவசிநாதனை அழைப்பதற்கு நீங்களும் போக வேண்டாம், நானும் போக வேண்டாம்.
என்ன சோதிக்க கூடாது ஆண்டவா, கையில கொடுத்துருங்க சரி, வேற யாரு போகணும்? அப்புறம் யாரு இருக்கா?
நம்மளுக்கு தொண்டூழியம் பார்த்து வருகிறானே நந்தியன்.
ஆ ஏ நந்தி,
காலை முகத்தோ நந்தியை சிட்டழைத்தான். நந்தி தேவா, அந்த தவசிநாதனை அழைத்து வா என்பதாக சொல்ல காலை முகத்தோ நந்திதேவன் வருகிறான்.
ஏப்பா ஏ அப்பா, சொல்ல வேளையில் எப்படி வருகிறார்?
எப்படி வருகிறான் ஐயா? அப்படியே நல்லதென்று ஆழ்த்தம் என்று சம்மதித்து ஏழு எட்டு மலை கடந்து இறங்கியே வருகிறான்.
ஆமா,
இறங்கி பார்க்கிற நேரம்
ஒரு நேரத்தில்
அந்த பூலோக ராஜ்யத்திலே நாகலோகப்பட்டணத்திலே பார்க்கிறான் தவசிநாதனை காணல.
ஆ அத்துவான கானகத்தில்
ஆனால் அத்துவான கானகத்திலே காற்றடித்து மணல் புரட்டி
ஆ கரையான் புத்தா வளர்ந்திருக்கு.
அந்த புத்துக்குள்ளே இருந்து ஆண்டவனுடைய நாமம் கேட்கிறது.
அரகரா சிவசிவா சம்போ மகாதேவா என்று கேட்கிறது.
உடனே பார்த்தான் நந்திதேவன், என்ன மையருள் என்ன திருவருள், ஒரு நாள் இப்பேற்பட்ட தவசிநாதனை நம்ம பார்த்ததில்லையே.
ஆ இந்த மாதிரி தவம் இருந்தால பார்க்கவே இல்லையே.
அதனால் தவசெடியினுடைய முன்னாலே நின்று கொண்டு அழைத்தான் நந்திதேவன்.
எழுந்தருளி எப்படி
தவம் இருக்கும் தவசிநாதா தவசிநாதா
தவசீநாதா
ஏ தவசிநாதா,
தவசீநாதா
உன் தவத்தை விட்டு இறங்கும் மகனே இறங்கும் மகனே,
தவமிருக்கும் தவசீநாதா தவசீநாதா
ஏ தவசிநாதா,
தவத்தை விட்டு எழுந்தருளா எழுந்தருளா. ஆ
நீ செய்த போதுமடா ஏகனே,
என்னே
ஈசன் உன்னை அழைக்கானப்பா தவசிநாதா,
தவசீநாதா
ஏ நாகராஜா,
நாகராஜா
ஏ தவத்தை விட்டு இறங்கும் மகனே இறங்கும் மகனே,
ஈசன் என்னை அழைத்தாரடா அழைத்தாரடா
ஏ அழைக்கானப்பா.
தவத்தை விட்டு இறங்கி வாடா இறங்கி வாடா.
அழகா அழைக்கிற நேரம் அழைப்பது சிவன் என்று தான் நினைத்து நாகராஜன் நந்தி என்றறியாமல் நந்தியினுடைய முன்னாலே நின்று முக்காலம் வலமை வந்தான், நாற்காலம் வலமை வந்தான்.
தெரியாமல் முடிவணங்கி தொண்டலிட்டார். நாதன் என்று அடிபணிந்து
அடி தொழுது நிற்கிறதை கண்டான் நந்தியும் பெருமாள்.
ஆமையா
நான் இல்லையடா, பகவான் கைலாசத்தில் இருக்கிறாரடா, என் முன்னாலே வந்த ஆனால் தவசிநாதனை பார்த்திடலாம்,
இருக்கிறார் அப்பா. ஆண்டவனை பார்க்கலாம்.
உனக்கு சேரு வரத்தை நீ வாங்கிடலாமடா என்பதாக சொல்ல அப்படியே நல்லதென்று வருகிறான் நாகராஜன் காலை முகத்தோன் பண்ணதாக.
எதற்காக தவம் அப்படி சரி.
Hello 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 hello. காலை முகத்தோன் முன்னாலே நாகராஜன் வந்தான்.
ஆ வருகிறார்.
ஆண்டவனை கண்டான். முக்காலம் வளமை வந்து நிற்பதை ஈசன் பார்த்து சொன்னான், அப்பா தவசிநாதர் என்னை நோக்கி நீ பன்னிரண்டு வருட காலம் தவம் இருந்தாயடா, உனக்கு என்ன வர்றோம் வேண்டுமடா,
ஏ அப்பா, ஏ நாகராஜா, எதற்காக ஏழு மாடா
உனக்கு என்ன வர்றோம் வேண்டுமடா,
ஏழு மாடா ஏழு
வேண்டுமடா, மகனே தாரே நன்றாரே
உனக்கு என்ன வரம் வேணுமடா?
வேண்டுமடா.
ஈசன் பகவானிடம் கேள் மகனே.
உனக்கு மண் வேண்டுமா, மனை வேண்டுமா, உனக்கு பொன் வேண்டுமா, பொருள் வேண்டுமா, ஏ பூமி ஆசானோ வேண்டுமடா, உனக்கு என்ன வேண்டுமா?
மனை வேணுமா, பொன் வேண்டும், வேண்டுமடா,
ஈசன் அவங்கள்டவே அப்ப நாகராஜன் சொல்லுவான், ஐயாலே ஆண்டவர் சொல்வதொரு பிரகாரம் என்னுடைய நாடதிலே உங்களுடைய அருளாலே நல்ல மண்ணிற்கு மனை இருக்கு, பொருளுக்கு பொருள் இருக்கு, பூமி ஆழ்ந்தான இருக்கிற ஆதலாலே ஆண்டவர் எனக்கு வேற வர வேண்டும் என்று பின்னாலே ஆளுதற்கு பின்னாலே ஆளுதற்கு பிள்ளை செல்வம் வேண்டும் என்றார்.
பின்னாலே ஆளுவதற்கு, பின்னால ஆளுவதற்கு
வேற பிள்ளை செல்வம் வேண்டும் என்றார். மண்ணு வேண்டாம், மனை வேண்டாம், பொண்ணு வேண்டாம், பொருள் வேண்டாம், பூமி ஆழ்தான வேண்டாமானால் அதை ஆளுவதற்கு
ஒண்ணு வேண்டாம், எல்லாமே இருக்கு ஆண்டவா.
பின்னாலே ஆளுவதற்கு ஒரு பிள்ளை செல்வம் வேண்டும்.
ஒரு குழந்தை தான் இல்லை.
உடனே சொன்னான் ஆண்டவன், ஐயா நாகராஜா, நீ எந்த வரம் கேட்டாலும் தந்திருப்பேன்.
ஏ அப்பா, ஆ நீ கேட்பதோ குழந்தை
ஆனால் மதலை என்ற சந்தானம் தருவதற்கு மட்டும் எனக்கு அதிகாரம் கிடையாது.
கிடையாது, கிடையாது அப்பா.
உன்னுடைய சாதக குறிப்பையும் உன்னை மனையாள் பூத்த நெடுகுறிப்பையும் பார்த்துத்தான் பணம் சொல்ல முடியும்
ஆ குழந்தை உண்டா இல்லையான்னு சொல்ல முடியும்.
என்பதாக சித்திரகுப்த நயினாரை வரவழைத்து
ஆமா
பார்த்தான். நாகராஜனுடைய சாதக குறிப்பையும் மனையாள் பூத்த நெடுகுறிப்பையும் பார்த்து.
சரி.